சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். நேற்று திடீர்னு ட்ரெண்டிங் நியூஸ் ஒன்று பார்த்தேன். என்னடா அப்படின்னு பார்த்தா, கோயம்புத்தூர் மாவட்டத்தில் 3 கோடி விலை மதிக்கத்தக்க அரசுக்கு சொந்தமான, மாநகராட்சிக்கு சொந்தமான இடத்தை ஆக்கிரமிப்பு வீடு கட்டிய அந்த வீட்டை இடிக்கும் காட்சி பார்த்தேன். எனக்கு பார்த்துட்டு என்னடா அது கட்டப்பட்டிருக்கிற வீட்டை இடிக்கிறாங்களே அப்படின்னு பார்த்தா, அந்த வீடியோவில் பார்த்து யார் பேசியிருக்கான்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் RTI captain செல்லம்மா கூப்பிடக்கூடிய கோயம்புத்தூர் SP Thiagarajan தான் அந்த வேலையை பார்த்துருக்காரு. இவர் பல வருடமாக அந்த ஆக்கிரமிப்பு எதிராக போராடி நிறைய OSR லேண்டுகள் வந்து மீட்டிருக்கார். கிட்டத்தட்ட 300 கோடிக்கு மேலே இவருடைய மீட்பு ஆனது நடந்திருக்கு. இருந்தாலும் நேற்று நடந்த சம்பவம் வந்து ஒரு மிகச்சிறப்பான சம்பவம். 2018லேருந்து அந்த ஆக்கிரமிப்பை எடுப்பதற்காக போராடி வருவதாக அவரே சொன்னார். கிட்டத்தட்ட இந்த ஆக்கிரமிப்பை எடுப்பதற்காக மட்டும் 30 RTIக்கு நான் பயன்படுத்தி பண்ணியிருக்கேன். ஆல்ரெடி RTI மூலம்தான் இந்த தகவல்கள்லாம் கேட்டு இந்த ஆக்கிரமிப்பெல்லாம் எடுக்கிறதுக்கு நம்ம முயற்சி பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி தன்னுடைய அனுபவத்தை கேப்டன் அவர்கள் பகிர்ந்து கொண்டிருக்கிறாங்க. பொதுவாகவே இந்த OSR land அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நகர்ப்புறங்களில் அதாவது ஒரு பிளாட்டு போடுறாங்கன்னா அந்த பிளாட்டில் வந்து சாலை இவ்வளவு இருக்கணும், இவ்வளோ அகல சாலை இருக்கணும், இந்த சாலையை வந்து யாரும் ஆக்கிரமிப்பு செய்யக்கூடாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மாநகராட்சிக்கு சொந்தமாகவே அந்த பூங்கான்னு ஒரு இடத்த வந்து விட்டுருவாங்க. பூங்கா வந்து எழுதி கொடுப்பாங்க. அந்த பூங்கா வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் அப்படின்னா அதில் 10 சென்ட் வந்து இந்த மாதிரி வந்து இடத்த ஒதுக்கீடு செய்யும். இப்போ அந்த பூங்கா பின்னொரு நாளில் என்ன ஆயிடுது அப்படின்னா, அதை யாரு கவனிக்கிறா, பூங்காவுக்கு ஒதுக்கப்பட்ட இடத்த யாரு கண்டுக்க போறா அப்படின்னு அந்த இடத்தை தவறுதலாக பத்திரப்பதிவு பண்ணி வித்துருவாங்க. அப்படி இல்லைன்னா பக்கத்துலேயே அந்த இடம் வாங்கியிருக்கவங்க அந்த பூங்காவை சேர்த்து ஆக்கிரமிப்பு செய்து அந்த பூங்காவை இல்லாத அளவுக்கு பண்ணிடுவாங்க. அப்படிதான் வந்து இந்த ஆக்கிரமிப்பானது நடைபெற்றிருக்கு. போலி பத்திரப்பதிவு மூலம் அந்த இடத்த வந்து ஆக்கிரமிப்பு செய்து பண்ணியிருக்காங்க. அந்த இடத்த வந்து போராடி 2018லேருந்து போராடி இப்போ வரைக்கும் வந்து அதை மீட்டு நேற்று வந்து அந்த இடமானது இடிக்கப்பட்டிருக்கிறது. நேற்று ஒரு பகுதியும் இன்றைக்கு ஒரு பகுதியும் வந்து இடிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொன்னார். அந்த இடிக்கப்பட்ட காட்சிகளெல்லாம் நம்ம பார்த்தோம். அப்புறம் நம்ம கேப்டனை தொடர்பு கொண்டு, கேப்டன் ரொம்ப முரட்டு சம்பவமாக பண்ணியிருக்கீங்க, இதை குறித்து கொஞ்சம் விரிவாக நீங்கள் சொல்லலாமா அப்படின்னு சொல்லி கேட்டப்போ, ஓகே சார் தாராளமாக நான் பேசுகிறேன்னு சொல்லிட்டு இடிக்கப்பட்ட இடத்துல இருந்து அந்த பூங்காவிலே இருந்து ஒரு வீடியோ பதிவு பண்ணி நமக்காக அனுப்பியிருக்காரு. அந்த வீடியோவை நான் இதோட இணைக்கிறேன். பொதுவாகவே அரசுக்கு சொந்தமான நிலத்தை யார் ஒருவரும் ஆக்கிரமிப்பு செய்தால் அந்த ஆக்கிரமிப்பை பல போராட்டங்கள் மத்தியில் நம்ம சென்று நிச்சயமாக சட்டம் தன் கடமையை செய்ய வைக்க நம்மளால முடியும். ஒரு ஆக்கிரமிப்பை நம்மளால வந்து தைரியமாக நின்று அரசுக்கு சொந்தமான இடம் அப்படின்னா கண்டிப்பாக அதற்கான ஆவணங்களை எல்லாமே நம்ம சப்மிட் பண்ணி நம்ம அந்த ஆக்கிரமிப்பை இடுக்கி வைக்க முடியும் என்பதற்கான ஒரு எனர்ஜியை கொடுக்கக்கூடிய ஒரு செய்தி தான் இந்த செய்தி. கேப்டன் பேசியிருக்காரு. அதனால நீங்களும் இந்த மாதிரி வந்து அரசுக்கு சொந்தமான இடங்களை ஆக்கிரமிப்பாளர்களிடமிருந்து மீட்க வேண்டும் அப்படின்னா இது உங்களுக்கு உந்துதலை கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இடிக்கப்பட்ட காட்சிகள், கேப்டன் பேசின அந்த வீடியோ எல்லாத்தையுமே வந்து இந்த வீடியோவில் இணைச்சிருக்கேன். வாழ்த்துக்கள் நம்ம வந்து தெரிவித்துக் கொள்ளலாம். இது போன்ற ஆக்கிரமிப்புகள் வந்து தொடர்ச்சியாக தமிழகத்தில் நிறைய இடங்கள்ல எடுக்கணும். எடுக்கிறதுக்கு முன் வருகிற சமூக ஆர்வலர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களும் கேப்டனுக்கு வாழ்த்துக்களை நம்ம தெரிவித்துக் கொண்டு அந்த வீடியோவை வந்து நம்ம பார்க்கலாம். முடிந்த வரைக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க, கேப்டனை பாராட்டுங்க. நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். எஸ்பி தியாகராஜன் கோயம்புத்தூர்லேருந்து பேசுகிறேங்க. இப்போ பார்த்துட்டிங்கன்னா கடந்த 2018ஆம் ஆண்டு கோவை மாநகராட்சி கிழக்கு மண்டலம் கிருஷ்ணா காலனி, அந்த காலனி வந்து பார்த்துட்டிங்கன்னா நகர உரிமத்தில் ஒப்புதல் வழங்கப்பட்ட மனைப்பிரிவுங்க. அந்த மனைப்பிரிவு வரைபடத்தில் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு 30 அடி சாலை கிழங்கு. அந்த சாலையில் வந்து பார்த்துட்டிங்கன்னா 63, 64 மனையனுக்கு வந்து ஒரு அப்ரோச் ரோடாக வந்து அந்த சாலை இருக்குதுங்க. அந்த சாலை வந்து 2005ஆம் ஆண்டு வந்து ஒருத்தர் வந்து ராபின்சன் ஒருத்தர் வந்து கிரைப்பத்திரம் பண்ணுறாருங்க. அந்த கிரைப்பத்திரம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உண்மையான மனைப்பிரிவு வர இடத்துல வந்து ரோடு இருக்கிற இடத்துல வந்து இவர் 62A அப்படின்னு சொல்லி முறைகேடாக வந்து ஒரு மனையனை கொடுத்து அந்த அந்த கிரைப்பத்திரம் பண்ணுறாருங்க. அதுக்கு பின்னாடியே வந்து 63, 64 ரெண்டு கிரைப்பத்திரம் பண்ணுறாரு. அப்போ மொத்தம் 3 பத்திரம் பண்ணுறாருங்க. இந்த 3 பத்திரங்களை வச்சுட்டு 2016ஆம் ஆண்டு வந்து கோவை மாநகராட்சியில் வந்து கட்டட அனுமதி வேண்டி அந்த அனுமதிக்காக வந்து சமர்ப்பிக்கும் போது இந்த போலி வடை ஒன்று தயாரித்து அதில் மனை எண் 32 62A அப்படிங்கிற ஒரு குறிப்பிட்டு உள்ளே சமர்ப்பிக்கிறாருங்க. சமர்ப்பிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா அவங்களும் மாநகராட்சியில் வந்து சரியான முறையில் வந்து ஆய்வு பண்ணாமல் இடங்களை வந்து நேராய்வு செய்யாமல் அந்த கட்டட அனுமதி வந்து வழங்கிடுறாங்க. அதுக்கப்புறம் எனக்கு ஒரு தகவல் கிடைக்குது, இந்த மாதிரி வந்து இது வந்து ஒரு ரோடு பகுதிங்க, இதில் வந்து அதிகாரி வந்து ஒரு மோசடியாக வந்து அனுமதி கொடுத்துக்கிறாங்க, கட்டட அனுமதி அப்படி சொன்னதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுறேன்னா வந்து அந்த இடத்த ஆய்வு பண்ணி பார்த்துட்டுங்க, கட்டட வேலை நடந்துகிட்டு இருக்குது. அதில் வந்து ஒரு ஃப்ளெக்ஸ் அடித்து அந்த கட்டட அனுமதி எண், அந்த உரிமத்தோட எண் போட்டிருந்தாங்க. அதை அப்படியே ஃபோட்டோ பிடிச்சி அந்த விவரங்களை வச்சு நான் ஒரு RT மனு 2Jல வந்து அந்த கோப்பில் வந்து கட்டட அனுமதி வழங்கப்பட்ட கோப்புலெல்லாம் வந்து போய் நம்ம நேரடியாக பார்த்து அந்த ஆவணம் என்ன நம்ம ஆவணம் சமர்ப்பிச்சுக்கிறாங்க அந்த கட்டட உரிமையாளர் அப்படின்னு போய் பார்க்கும்போது எனக்கு ஒரு பெரிய அதிர்ச்சியாக இருந்துச்சுங்க. அந்த கிரைப்பத்திரத்தெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா மனை எண் 62Aன்னு போட்டிருக்குது. அது வந்து அந்த வரைபடத்தில் போலி வரைபடத்தை வந்து பார்த்தா ஒரு ரோடு வந்து பாதியாக வந்து 62Aன்னு ஒரு மனையன் குறிப்பிட்டிருக்காங்க. இதெல்லாம் தெரிஞ்சுட்டு வந்து சரி தவறு நடந்திருக்குது அப்படின்னு உணர்ந்து உடனடியாக வந்து நம்ம மீண்டும் ஒரு RTI மனு போட்டு 2Fல போட்டு அதில் உள்ள இருக்கிற அந்த கோப்பில் இருக்கிற அனைத்து ஆவணங்களையும் வந்து சும்மா 300 ரூபா பணம் கட்டி வாங்கிட்டுங்க. அந்த வாங்கினதுக்கப்புறம் தான் வந்து சம்மந்தப்பட்ட இதெல்லாம் வந்து பார்க்கும்போது ஆவணங்களெல்லாம் பரிசீலனை பண்ணி பார்க்கும்போது இது முறைகேடான ஒரு கட்டட அனுமதி கொடுத்துக்கிறாங்க. இவரும் மோசடி கிரைப்பத்திரம் பண்ணிக்காரு. முப்படி சாலை பகுதியும் பார்த்த அது பக்கத்தில் இருக்கிற பூங்கா பகுதியும் அப்படிங்கிறத வந்து நான் தெரிஞ்சுட்டு சம்மந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு வந்து ஒரு புகார் மனு கொடுத்தேங்க 2019. அந்த புகார் மனு வாங்கி வச்சு எந்த விதமான நடவடிக்கை எடுக்காமல் அப்படியே காலம் கடத்துறாங்க. காலம் கடத்துனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் வீடு கட்டட வேலையை வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 25% வேலையை வந்து ஆரம்பிச்சிட்டாரு. அந்த சமயத்தில் வந்து மீண்டும் வந்து மாநகராட்சிக்கு சம்மந்தமாக நெருக்கடி அழுத்தம் கொடுக்கும்போது அவங்களும் நடவடிக்கை எடுத்து 2019 வந்து இந்த கட்டட அனுமதி ரத்து பண்ணுறாங்க. ரத்து பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மீண்டும் ஒரு 2 வருஷமாக வந்து கட்டட வேலை நடக்காமல் இருக்கும்போது, கட்டட பணி நடக்காமல் இருக்கும்போது இப்போ அந்த அந்த முப்படி சாலையெல்லாம் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இதுதான் வந்து அந்த பூங்கா இடம். இதுதான் அந்த பூங்கா இடங்க. இந்த பூங்கா இடத்துல வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு பகுதியும் அந்த முப்படி சாலையில் வந்து ஒரு கட்டடத்தையும் கட்டிக்கிறாங்க பாருங்கள். இந்த கட்டடம் தான் வந்து மீண்டும் வந்து 2021 நம்ம வந்து மீண்டும் வந்து பல ஆவணங்களை ஆய்வு பண்ணும்போது இது வந்து இந்த முறைகேடாக கொடுத்த கட்டட அனுமதி ரத்து பண்ணுறாங்க. ரத்து பண்ணதுக்கப்புறம் வந்து மீண்டும் வந்து அவர் உயர்நீதிமன்றத்துக்கு போகிறாரு. உயர்நீதிமன்றத்துக்கு போகும்போது இதை நீங்கள் வந்து அவரை முறையாக விசாரணைக்கு அழைக்காமல் ஆவணங்கள் எல்லாம் பரிசீலனை பண்ணாமல் நீங்கள் வந்து அவங்க கட்டட அனுமதி ரத்து பண்ணது தப்பு அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் வந்து அந்த உத்தரவை ரத்து பண்ணுறாங்க. ரத்து பண்ணக்கப்புறம் வந்து மறுபடியும் வந்து மாநகராட்சியில் வந்து முறையாக வந்து அவரை வந்து விசாரணைக்கு அழைப்பு கொடுக்காம மீண்டும் அவர் சாதகமாக வந்து கட்டட அனுமதியை நீடிப்பு அனுமதி கொடுக்குறாங்க. நீடிப்பு அனுமதி கொடுத்ததுக்கப்புறம் மீண்டும் வந்து இந்த சம்மந்தமான ஆவணங்களை மறுபடியும் ஒரு RTL 2Jல போட்டு அந்த மறுபடியும் இந்த கோப்பிலெல்லாம் பார்க்குறேன், எப்படி இவங்க அனுமதி கொடுத்தாங்க மீண்டும் கட்டட நீடிப்பு அனுமதி அப்படிங்கிற பார்க்கும்போது மீண்டும் அதில் வந்து முறைகேடு நடந்திருக்குது அப்படின்னு தெரிய வந்ததுக்கப்புறம் மறுபடியும் 2022 வந்து மீண்டும் ஆணையரோட கவனத்துக்கு கொண்டு போகும்போது அவர் முழுமையாக அந்த கோப்பை வாங்கி பரிசீலனை பண்ணி இறுதியாக வந்து மீண்டும் வந்து அந்த கட்டட அனுமதி ரத்து பண்ணிட்டாருங்க. ரத்து பண்ணதுக்கப்புறம் ரத்து பண்ண மட்டும் இல்லாமல் அந்த 7 நாட்கள் வந்து கட்டடத்தை இடித்து இந்த இடத்த ஒப்படைக்கணும் மாநகராட்சிக்கு அப்படிங்கிற உத்தரவு போட்டு அந்த சம்மந்தப்பட்ட கட்டட அனுமதி வழங்கின அதிகாரி 3 பெண் அதிகாரிகள் மேலே வந்து குற்றச்சாட்டு குறிப்பானை கொடுத்து அவங்க மேலே வந்து குற்றச்சாட்டு குறிப்பானை உறுதிப்படுத்தி அவங்க மேலே நடவடிக்கை உட்படுத்தினாங்க. அது சம்மந்தமான அனைத்து ஆவணங்கள் வந்து நான் வந்து கோவை மாநகராட்சியில் RTI மனு மூலியமாக வாங்கி என்னென்ன நடக்குது அப்படிங்கிறது வந்து கிட்டத்தட்ட இந்த பிரச்சனைக்கு மட்டும் வந்து ஒரு 30 RTI மனு போட்டிருப்பேன் நானுங்க. போட்டு எல்லா ஆவணங்களும் அப்டேட் வந்து வாங்கி வச்சுட்டு இருக்கும்போது அவர் வந்து இந்த கடைசியாக 2022ஆம் ஆண்டு போட்ட உத்தரவை ரத்து பண்ணும்போது அதை எதிர்த்து சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு வழக்கு தொடுக்கிறாருங்க. வழக்கு தொடுக்கும்போது அதை வந்து நீதிமன்றம் வந்து அந்த உத்தரவை ரத்து அந்த அவருடைய வழக்கை ரத்து பண்ணுறாங்க. ரத்து பண்ணிவிட்டு உடனே வந்து 12 வாரத்தில் வந்து இந்த கட்டடத்தை இடித்து அதை சாலை அமைக்கணும், பூங்கா இடத்த வந்து பழைய நிலை கொண்டு வரணும்னு சொல்லி இப்போ வந்து உத்தரவு போட்ட அடிப்படையில் இன்றைக்கி வந்து இந்த கட்டடங்களை இடித்து இன்றைக்கி அந்த இடத்த வந்து ஆக்கிரமிப்பு மீட்டெடுத்துக்கிறோம். இதுதான் அந்த பூங்கா இடங்க. இந்த பூங்கா இடத்துல வந்து தான் வந்து இப்போ அந்த ஒரு பகுதியை வந்து இவங்க ஆக்கிரமிப்பு பண்ணதை வந்து இப்போ மீட்டெடுத்துக்கிறோம். இது வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்முடைய ஆர்டியினுடைய சட்டத்தினால தான் வந்து இது சாதிக்க முடிஞ்சுது. தற்போது இந்த இடத்துடைய மதிப்பு வந்து சுமார் ஒரு 3 கோடி ரூபா வருதுங்க. இந்த கட்டடம் வந்து ஒரு 20 லட்ச ரூபா போட்டு செலவு பண்ணி இந்த கட்டடம் கட்டிக்கிறாங்க. இப்போ பாருங்கள் இந்த கட்டடத்தோட நிலைமையில எப்படி இருக்குன்னு பாருங்கள். நன்றி.